நேற்றைக்கு முன்தினம் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சென்றிருந்தோம் அங்கே விவசாயிகள் சில பேர் என்னை சந்தித்து தங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினாங்க அங்கே புலி விளைச்சல் அதிகம் நத்த பகுதிக்கு போனோம் ஆனால் நத்த விஸ்வநாதன் அவர்கள் என்னை அழைத்து சென்றார் அந்த வழியிலே சில விவசாயிகள் புலி வைத்து நின்று கொண்டிருந்தார்கள் நான் அவரை அழைத்து பேசினேன் இந்த புலிகள் எல்லாம் எதற்காக இங்கே நின்று கொண்டிருக்குன்னு கேட்டேன் எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது அதனால் உங்களுடைய அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை பெற்று தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார் அந்த இது என்ன ரகத்தை சேர்ந்தது என்பதெல்லாம் அவர் கேட்டுட்டு இருந்தேன் அவர்கள் சொன்னாங்க இந்த புலி என்னென்ன இது கொட்டையுள்ள புலி இன்னொன்னு கொட்டை எடுத்த புலின் இது விவசாயிகள் நியாயமாக சொல்லுகின்றது ரெண்டையும் காட்டினாங்க இது என்ன விலை இது என்ன விலை பத்து கிலோ இது என்ன விலை அது என்ன விலை சரி இந்த புளியங்கொட்டை எடுக்கிறீங்களே இது எதற்காக பயன்படுத்துகிறாங்கன்னா அது கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்போம் அது பல மருந்துக்கு உதவுது அப்படின்னு சொன்னாங்க இப்படி விவசாயிகள் தன்னுடைய பிரச்சனைக்காக என்னை சந்தித்தார் ஆனா இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர் மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார் இதுல கிண்டு கடித்து பேசுகிறார் விவசாயி கொச்சப்படுத்தி பேசுகிறார் இந்த அமைச்சர்கள் எல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள் சென்று நான் அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்றேன் விவசாயி தான் கஷ்டப்படுகின்ற கஷ்டப்பட்டு கொண்டே தனக்கு விலை கிடைக்கவில்லை விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுகின்றோம் இந்த புலிக்கு தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று கோரிக்கை வைத்தால் கிண்டல் கேள்வி பேசுறாங்க யாரு இந்த அமைச்சர் யார் அந்த சார் யார் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி புலியில் இருந்து புளியங்கோட்டையை எடுக்கப்படும் என்ற விவரத்தை சொல்றேன் நான் திண்டுக்கல் இருந்து நான் வந்து நிதிக்கு போயிட்டு இருந்தோம் ஒட்டஞ்சத்திரத்துக்கு போயிட்டு போயிட்டு இருந்தோம் அப்போ வழியில முருங்கக்காய சாகுபடி செய்கின்ற விவசாயிகள் முருங்கைக்காயை காட்டினாங்க ரகமும் எவ்வளவு நாளில் விளைச்சல் கொடுக்குன்னு சொன்னேன் அதை கிட்டல் பேசுறார் எடப்பாடி பழனிசாமி முருங்கைக்காயை பார்த்து முருங்கைக்காயை பார்த்து எவ்வளவு நாளில் விளையாடுனா அதுல ரகம் இருக்குது ஒவ்வொரு ரகமும் எவ்வளவு நாள் விளைச்சல் கொடுக்கும் என்பது விவசாயிக்கு தான் தெரியும் இந்த மாரத்தான் ஓட்டம் ஓடுற அந்த மந்திரிக்கு தெரியுமா வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளை கொச்சைப்படுத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத்தேர்தல தகுந்த பதிலடி கொடுக்கணும் கொடுப்பீங்களா